யங் இந்தியன்ஸ் மதுரை நடத்தும் மாமதுரை விழா வரும் ஆகஸ்ட் எட்டாம் தேதி முதல் பதினோராம் தேதி வரை நடைபெறவுள்ளது. மாமதுரை விழாவின் பாடல் வெளியீடு மற்றும் பத்திரிகையாளர் சந்திப்பு மதுரை தல்லாகுளம் பகுதியில் உள்ள தனியார் விடுதியில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் பொறுப்பாளர்கள் மாமதுரை விழாவின் மூத்த வழிகாட்டி மதுரை பாராளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன், யங் இந்தியன்ஸ் தலைவர் பைசல் அகமத், ஒருங்கிணைப்பாளர் விக்ராந்த் கார்மேகம் மற்றும் யங் இந்தியன்ஸ் துணைத் தலைவர் சென்ஹர்லால் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். மாமதுரை விழாவை முன்னிட்டு மதுரை புகழ் பாடல்கள் வெளியிடப்பட்டது. மாமதுரை பாடலை மதுரை பாராளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் வெளியிட தேவதாஸ் மருத்துவமனை டாக்டர் ஹேமா சதீஷ் பெற்றுக் கொண்டார். தொடர்ந்து பேட்டி அளித்த மதுரை எம்பி சு வெங்கடேசன், மதுரையில் சுற்றுலா, பாரம்பரியம், கலை, வணிகம் மற்றும் சமூகம் சார்ந்த நிகழ்வுகள் நடைபெற இருக்கிறது. உணவு திருவிழா மற்றும் வர்த்தக பொருட்காட்சி தமுக்கம் மைதானத்திலும், சிறுவர்களுக்கான விளையாட்டு நிகழ்வுகள் மற்றும் மகளிர் தொழில் முனைவரால் நடத்தப்படும் பொருட்காட்சி காந்தி மியூசியத்திலும், பலூன் திருவிழா வைகை கரையோரத்திலும், இரண்டடுக்கு பேருந்து ஒனி மற்றும் மதுரை கலாச்சாரத்தை உணர்த்தும் வகையில் அலங்கார ஊர்தி மற்றும் கலைஞர்களின் பேரணி இறுதியாக நடைபெற இருக்கிறது. மாமதுரை விழாவில் மொத்தம் இருபது நிகழ்வுகள் நடைபெறுகிறது. மாமதுரை விழாவின் துவக்கம் ஆகஸ்ட் எட்டாம் தேதி தமுக்கத்தில் நடைபெறுகிறது. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் காணொளி காட்சி வாயிலாக துவங்கி வைக்க இருக்கிறார். மேலும் துவக்க விழா நிகழ்வில் அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், மதுரை மாவட்ட ஆட்சியாளர், மாநகராட்சி ஆணையாளர் மற்றும் மாநகர காவல்துறை ஆணையாளர் ஆகியோர் கலந்து கொள்ள இருக்கிறார்கள் என தெரிவித்தார்.
நண்பர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இரண்டாயிரத்தி பதிமூன்றாவது ஆண்டு மாமதுரை போற்றுவோம் விழாவை நம்முடைய பெருமரியாதைக்குரிய ஐயா கருமுத்து கண்ணன் அவர்கள் தலைவராகவும், திரு பரத் சங்கர் அவர்களும் நானும் இணைத் தலைவராகவும் இருந்து ஒரு மிகச்சிறப்பான ஒரு விழாவை இரண்டாயிரத்தி பதிமூன்றாவது ஆண்டு நடத்தினோம். இங்கே இருக்கிற பலருக்கும் அது தெரியும். மதுரையினுடைய மரபை, வரலாற்றை, பண்பாட்டை நினைவுபடுத்தி நவீன கால மதுரைக்கான ஒரு ஆற்றலை அடுத்த தலைமுறைக்கு கடத்துகிற ஒரு மிகச்சிறப்பான ஒரு விழாவாக மூன்று நாள் பெருவிழா நடந்தது. வரலாறு போற்றுவோம், வைகையை போற்றுவோம், மாமதுரை போற்றுவோம் என்ற மூன்று தலைப்புகளிலே அந்த விழா நடந்தது.
ஏறக்குறைய பத்து ஆண்டுகள் ஆயிடுச்சு. பலரும் பல இடங்களில் அதே போல ஒரு விழாவை மீண்டும் கையெடுத்து யாராவது நடத்த மாட்டார்களா என்று தொடர்ந்து பலரும் கேட்டிருக்கிறார்கள். நாம் அனைவரும் கேட்டிருக்கிறோம். ஊடகவியலாளரே பலரும் கேட்டிருக்கிறாங்க, அப்படி ஒரு நிகழ்வுலாம் நடத்தணுமேன்னு சொல்லிட்டு. இப்போ பத்து ஆண்டுகளுக்கு பிறகு இப்பொழுது சிஐஐ என்று சொல்லப்படுகிற இந்திய தொழில் கூட்டமைப்பினுடைய இளைஞர்கள் அமைப்பான யங் இந்தியன்ஸ், இளம் இந்தியர்கள் அமைப்பு இந்த ஆண்டு இந்த மாமதுரை விழாவை கையிலே எடுத்து நடத்தி கொண்டிருக்கிறார்கள். முதலில் அவர்களுக்கு எனது அன்பான வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இவ்வளவு பெரிய ஒரு விழாவை எடுத்து நடத்துறதுன்றது ஒரு சாதாரண வேலை இல்லை. அது வந்து மிகப்பெரிய பணி. அந்த பணியை கடந்த ஒரு நாலு மாதமாகவே அவங்க திட்டமிட்டு மிகச்சிறப்பாக முன்கை எடுத்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள் முதல்ல, அதான் ரொம்ப முக்கியமானது. ரெண்டாவது, மாமதுரை விழா போன்ற ஒரு விழாவை எல்லா விஷயங்களையும் கடந்து எல்லோரும் ஒருங்கிணைந்து நம்முடைய ஆதரவை, நம்முடைய வாழ்த்தை, நம்முடைய உதவிகளை செய்து அதை நாம் வந்து கொண்டாடணும். நிச்சயமாக மதுரை என்பது எந்த ஒரு குறிப்பிட்ட அமைப்புக்கோ குறிப்பிட்ட பகுதிக்கோ அல்லது யாருக்கு எல்லாருக்குமானதுதான் வந்து மதுரை, நம்ம எல்லாருக்குமே தெரியும். எனவே வந்து அனைவரும் ஒருங்கிணைந்து அனைவருடைய பங்கேற்போடு இந்த விழாவை இளம் இந்தியர்கள் அமைப்பு சிறப்பாக நடத்தும் என்று உங்களைப் போலவே நானும் வந்து ரொம்ப ஆர்வத்தோடும் ஆவலோடும் இருக்கின்றேன். இன்றைக்கு இதனுடைய பாடல் வெளியீட்டு நிகழ்வுக்கு என்னை அழைத்தமைக்கு முதலில் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த விழா வருகிற ஆகஸ்ட் எட்டிலிருந்து பதினோராம் தேதி வரை நடைபெற இருக்கிறது. இந்த விழாவினை வந்து காணொலியின் வாயிலாக துவக்கி வைக்க மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இசைவு தந்திருக்கிறார். அதற்கு என்னுடைய நன்றியை மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன் மதுரை மக்களின் சார்பாகவும். இந்த பெருவிழாவை குறிப்பாக ஊடகவியலாளர்களாகிய நீங்கள் அனைவரும் உறுதுணையாக இருந்து எல்லா வகையிலும் பாசிட்டிவான ஒரு எனர்ஜியோட இந்த விழாவை நாம் வந்து நடத்தணும். இது வந்து மதுரை பற்றிய எதிர்மறை சித்திரங்கள் மிக வலிமையாக வந்து இருக்கிறது தொடர்ச்சியாக நம்ம பார்க்குற பல ஊடகங்கள்ல. அப்படி இல்லாமல் நேர்மறை சித்திரங்கள், மதுரையினுடைய வரலாறு, தொன்மம் போன்ற விஷயங்களை முன்கை எடுத்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்லுகிற ஒரு நிகழ்வு. இந்த நிகழ்வை வந்து முன்னெடுத்திருக்கிற நண்பர்களுக்கு வாழ்த்துக்களை முதல்ல தெரிவிச்சுக்கிறேன். மற்றபடி நிகழ்வு சார்ந்த விஷயங்களை அவர்கள் தெரிவிப்பார்கள்.
வணக்கம். ஆகஸ்ட் எட்டு முதல் பதினொன் பதினொன்று வரை நடக்க இருக்கும் மாமதுரை விழா பற்றின டீட்டெயில்ஸ் தான். இதோடைய மெயின் நோக்கம் நாலு விஷயங்கள்: சுற்றுலா, வணிகம், சமூகம், நலம். இதை சார்ந்து தான் வந்து எல்லா ஈவெண்ட்ஸுமே வந்து ஃப்ரேம் ஆகிருக்கிறது. இந்த நாளையும் மக் மதுரை மண்ணையும் மக்களையும் ஒன்றிணைத்து இந்த நாலு அப்ஜெக்டிவ்ஸை நோக்கி தான் எல்லா ஈவெண்ட்ஸுமே வந்து டிராவல் ஆக போகுது. அந்த நான்கு நாட்களில் மாமதுரை விழாவினை காணொலி மூலமாக நமது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் ஐயா அவர்கள் துவக்க வைக்க உள்ளார்கள். அந்த அந்த இனாகிரேஷன் ஃபங்க்ஷன்ல வந்து நம்மளது மரியாதைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் திரு சு வெங்கடேசன் சார் வர இருக்கிறார்கள். அண்ட் மாண்புமிகு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் திரு பூ திரு பி மூர்த்தி ஐயா அவர்கள் வர இருக்கிறார்கள். மாண்புமிகு தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் திரு திரு P T R Palanivel Thiagarajan sir அவர்கள் வர இருக்கிறார்கள். மதுரை மாநகராட்சி மேயர் திருமதி we Indrani Pon Vasanth, Madurai வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் திரு கோ தளபதி அவர்கள், மதுரை மாவட்ட ஆட்சியர் திருமதி எம் எஸ் சங்கீதா அவர்கள், மதுரை மாநகராட்சி ஆணையர் திரு சி தினேஷ்குமார் அவர்கள் திறப்பு விழாவிற்கு துவக்க விழாவிற்கு நம்மளுக்கு இங்க தமுக்கம் மைதானத்தில் நடக்க இருக்கும் காலை ஒன்பது மணிக்கு நடக்க இருக்கும் விழாவிற்கு வருகிறார்கள். பதினோரு வருடங்களுக்கு முன்பு நடைபெற்ற மாமதுரை விழாவில் வைஸ் பிரசிடென்டாக இருந்த நமது மரியாதைக்குரிய சு வெங்கடேசன் சார் அவர்கள் இன்று மாமதுரை விழாக்கு இருக்கிறது வந்து எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பலமாகவும் பொருத்தமாகவும் இருக்கிறது. அண்ட் இந்த தருணத்துல வந்து நம்மளுடைய collectorate and corporation and police எல்லாத்துக்குமே வந்து நன்றி தெரிவிக்கிறோம். இந்த மாமதுரை விழாவிற்கு மிகவும் பக்கபலமாகவும் உறுதுணையாகவும் இருக்கிறார்கள். மாமதுரை விழா என்னும் இப்பெரிய முயற்சிக்கும் நோக்கத்திற்கும் மக்கள் அனைவரும், ஊடக நண்பர்கள் அனைவரும் எங்களுக்கு ஆதரவு தந்திடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மாமதுரை விழாவின் நிகழ்வுகள் குறித்து மாமதுரையின் கன்வீனர் ஒருங்கிணைப்பாளர் திரு விக்ராந்த் அவர்கள் ஈவெண்ட்ஸ் வந்து டீட்டெயில்ஸ் கூறுவார்கள்.
ஆம், மாமதுரை விழா இதுல ஒவ்வொரு நிகழ்வுகளும் பார்த்தீங்கன்னா எல்லா வயதினருக்கும் பொருத்தமா இருக்கணும் அப்படின்றத அஹ், யோசிச்சு செயல்படுத்திருக்கோம். இந்த நிகழ்வினை மட்டும் நான் அடுத்தடுத்த சொல்றேன். முதல்ல துவக்க விழா ஆகஸ்ட் எட்டாம் தேதி தமுக்கம் மைதானத்தில் நடக்கிறது. ஆகஸ்ட் ஒன்பது, பத்து, பதினொன்று இந்த மூணு நாள் பார்த்தீங்கன்னா ஆதிரை அழைக்கிறாள் என்ற பிஸ்னஸ் எக்ஸ்போவும், ருசியும் பசியும்ன்ற ஃபுட் ஃபெஸ்டிவல், கிட்ஸ் கார்னிவல் வந்து காந்தி மியூசியம்ல நடக்குது. பிஸ்னஸ் எக்ஸ்போவும் ஃபுட் ஃபெஸ்டிவலும் தமுக்கம் மைதானத்தில் நடக்குது. ஆகஸ்ட் எட்டு, ஒன்பது, பத்து பலூன் திருவிழா அஹ், கல் கல்பனா தேட்டர் பாலம், எம்ஜிஆர் ஹை லெவல் பிரிட்ஜில் வந்து அஹ், நடக்குது. அஹ், ஆயுத எழுத்து அப்படின்ற ஒரு நிகழ்வு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஒரு தலைமை பண்பை விதைக்கும் விதமாக ஒரு மூணு ஸ்பீக்கர்ஸ் வச்சு பிளான் பண்ணியிருக்கோம். மதுரை காட் டேலண்ட் மூலியமா ஒரு ஏழு கேட்டகரியில காம்படிஷன். இது ஏற்கனவே ஃபர்ஸ்ட் ரவுண்ட் முடிஞ்சிருச்சு. இதோட கிராண்ட் ஃபினாலே வந்து ஆகஸ்ட் டென்த் தமுக்கம்ல நடக்குது. இது இல்லாம எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று நான்கு நாட்களும் பார்த்தீங்கன்னா ஹெரிட்டேஜ் வாக் வந்து மதுரை மதுரையில் இருக்கக்கூடிய ஹெரிட்டேஜ் சைட்ஸ்ல நடக்குது. இதுல கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் students, school students, college students, பப்ளிக்குமே அதில் கலந்துக்கிறாங்க. டபுள் டெக்கர் பஸ் வந்து ஆகஸ்ட் எட்டாம் தேதி பன்னெண்டு மணிக்கு இனாகிரேட் பண்றோம். அதுவுமே நான் மூணு நாள் எட்டு, ஒன்பது, பத்து சிட்டியில சிட்டியில பயன்பாட்டில் இருக்கும். குவிஸ் மேனியா வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி சேம்பர் ஆஃப் காமர்ஸ்லையும், மிஸ்டர் மாமதுரை ஆகஸ்ட் பத்தாம் தேதி சேம்பர் ஆஃப் காமர்ஸ்லையும் நடக்குது. சைக்கிளத்தான் ஆகஸ்ட் பத்தாம் தேதி ரேஸ் கோர்ஸ்ல இருந்து நடக்குது. மேரத்தான் ஆகஸ்ட் பதினோராம் தேதி ரேஸ் கோர்ஸ்ல இருந்து நடக்குது. இதோட நிகழ்வும் இதில் பத்தின டீட்டெயில் டைமிங் எல்லாமே விரைவில் will share it.
மகிழ்ச்சி. எல்லாரும் வந்து கூடுதலாக
முக்கியமான
உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.